ஏண்டா வெங்காயம் விஜய், நீ அரசியல் கட்சியை ஆரம்பிக்கணும்னா தனியா நீ ஆரம்பிப்பியா? அதை விட்டுட்டு என் சிலைக்கு ஏன்டா மாலை போடுற? சரி, போடுறதா மாலை போட்ட, எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், ஒரு பிரியாணி பொட்டலம் வாங்கி கொடுத்தியா? சரி, பிரியாணி தான் வாங்க முடியல, திருப்பதியில் என்னவோ பீஃப் லட்டாம சிக்கன் லட்டாம, அதில் ஒரு 2 லட்டாவது வாங்கி கொடுத்தியாடா? வெங்காயம் வெங்காயம் விஜய் போடா.
ஏ ஓடியா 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 ஓடியா, சூப்பரான லட்டு, சுவையான லட்டு, அருமையான லட்டு, அற்புதமான லட்டு. ஓடியா ஓடியா ஓடியா, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. லட்டு லட்டு லட்டு, ஓடியா ஓடியா.
ஏம்பா லட்டு எவ்வளோப்பா ஒரு கிலோ?
ஒரு கிலோ 1500 ரூபா தான். சுத்தமான சுவையான நெய்யினால் செய்யப்பட்டது.
எங்கே கொஞ்சம் சாம்பிள் கொடு, சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏ ஓடியா ஓடியா ஓடியா, லட்டு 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 லட்டு.
ஏப்பா என்னப்பா இந்த லட்டுல என்னவோ பீஃபு மாட்டு கொழுப்பு வாசனை வருது?
அதாவதுமா, இதுக்கு முன்னாடி நேத்தாந்த கடையை நாங்க விலைக்கு வாங்கினோம். இதுக்கு முன்னாடி ஜெகன்மோகன் ஒருத்தர் கடையை வச்சிருந்தாரு. அவரு நிறைய லட்டுலாம் வச்சு செஞ்சு வச்சிருந்தாரு. அதோட அப்படியே வாங்கினோம். இதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. இது சுத்தமான நெய்யில செஞ்சது. மாட்டு கொழுப்பு வாசனை, பன்னி கொழுப்பு வாசனை, எறா வாசனை இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு அவர் தான் காரணம்.
ஏப்பா எப்படி நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காம இதுக்கு முன்னாடி கடை வச்சவர் மேல பழிய போடுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அம்மா, இதுதாம்மா எங்க கடையோட அரசியல். இஷ்டம்தான் வாங்குங்கன்னா நாங்க சொல்ல மாட்டோம். உங்களுக்குன்னு தனியா நாங்க லட்டு வச்சிருக்கிறோம். அதாவது பாரு, இது மட்டன், இது மட்டன் லட்டு, மட்டன்ல செய்யப்பட்ட லட்டு. இது சிக்கன்ல செய்யப்பட்ட லட்டு. இது எறால செய்யப்பட்ட லட்டு. இது பன்னி கொழுப்புல செய்யப்பட்ட லட்டு. இந்த மாதிரி வகை வகையான லட்டுலாம் நாங்க தனியா வச்சிருக்கிறோம். அசைவ லட்டு.
அதெல்லாம் யாருக்குப்பா நீங்க கொடுப்பீங்க?
டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வராங்க இல்லையா, அவங்க நான்வெஜ் லட்டு கேட்பாங்க. அவங்களுக்காக தான் நாங்க அந்த லட்டு செஞ்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு சைவ லட்டு இதோ இருக்கு.
ஏன்பா ஒரு லட்டு செய்யறதுக்கு ஏகப்பட்ட நெய் செலவாகும். இவ்வளவு லட்டு செஞ்சு வச்சிருக்கீங்களே, இவ்வளவு நெய் கிடைக்குதா உங்களுக்கு?
இந்தம்மா, நீ கொடுக்கற காசுக்கு நெய்ய போடாம பசுமாட்டையா உள்ள போடுவாங்க. சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருமா நீ. பிசினஸ்னா அப்படித்தான் இருக்கும். உங்களுக்கு இடம் செத்தா போயிட்டீங்க நீங்க. லட்டை சாப்பிட்டு செத்து போயிட்டீங்களான்னு கேக்குறேன். அவ்வளவும் தெம்பு.
ஏன்பா சைவ லட்டுல நெய்யை போட சொன்னா நீ மாடு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் செக்கனையும் கலந்துட்டு இப்படி திமிரா பேசுறியே, உனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
இருமா வர. இப்ப நீ சுத்தமான நெய்யில தானே கேட்ட? ஆமா. அந்த நெய் எதுல இருந்து வருது?
மாட்டோட பாலை எடுத்து அதை காய்ச்சி தயிரை உர ஊற்றி அதை கடைஞ்சி அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி அதில் நெய் எடுத்து அதில் செய்யதான் லட்டு.
அது இருக்கட்டும், நீ சொல்ற மாதிரி சுத்தமான நெய்யில தயார் பண்றதா ஒரு லட்டோட விலை வந்து 1000 ரூபாய் விற்கணும். ஏன்னா இங்க ஏது மாடு, இங்க யாரு வந்து சுத்தமான நெய்யில செய்யறா? எல்லாம் கலப்படம் தான். இவ்வளவு பேசுறிய, நீ வீட்டுக்கு என்ன சமையல் என்ன யூஸ் பண்ற?
சூரியகாந்தி எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன்.
நீ சூரியகாந்தி எண்ணெய்ன்னு சொல்றியே, நம்ம இந்தியாவினுடைய மக்கள் தொகை 140 கோடி. அதுல ஒரு 100 கோடி பேர் வந்து இந்த சூரியகாந்தி எண்ணெய் யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோ, ரீஃபைண்ட் ஆயில். இன்னைக்கு ஹோட்டல்ல இருந்து வீடு வரைக்கும் பாமாயில்னு சொல்லிட்டு, சூரியகாந்தி எண்ணெய்னு சொல்லிட்டு, தேங்காய் எண்ணெய்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வாங்குறியா? அது என்ன எண்ணெய் தெரியுமா?
தேங்காய் எண்ணெய் தேங்காயில தான் எடுப்பாங்க.
அதுதான் இல்ல, பெட்ரோல் வருது இல்லையா, குரூட் ஆயிலு, அதுல பேரஃபின்னு எல்லா பெட்ரோல் எடுத்துட்டு, விமான பெட்ரோலு, கெரோசினு, தாறு எல்லாம் எடுத்துட்டு மிச்சம் உள்ள குரூட் ஆயில இருந்து பேரஃபின்ற அந்த ஒண்ணுக்கு உபயோகப்படாத தவிட்டு எண்ணெயை வாங்கி அதை சுத்தப்படுத்தி அதுல சூரியகாந்தி எண்ணெய் வேணும்னா சூரியகாந்தி எசன்ஸ், தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய் எசன்ஸ், நல்லெண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் எசன்ஸ், இதை போட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறான். அதனால்தான் பேட் கொலஸ்ட்ரால்னு உங்களுக்கு ஏற்படுது, இருதய நோய் அடைப்பெல்லாம் ஏற்படுது. அதை நீங்க யாராவது தட்டி கேட்டீங்களா?
எப்பா, அரசியல் கட்சிகள் தான் தட்டி கேட்கணும். ராக்கம்மாவோ பெரியசாமியோ முத்துசாமியோ மாடசாமியோ ரமேஷோ சுரேஷோ கேட்க நாங்கள் தனிப்பட்டால் கேட்க முடியுமா? எங்களை உதைக்க மாட்டாங்க, தூக்கி உள்ளே போட மாட்டாங்க. அரசியல் கட்சி தான்ப்பா கேட்கணும்.
அப்படி வாங்க வழிக்கு. அரசியல்வாதிங்க கட்சிகள் ஏன் கேட்கலைன்னா, இப்ப குருமாவளவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அடிமை சிறுத்தைகள் கட்சி தலைவர். அவர் வந்து 3 வருஷமா திமுக கட்சியில வந்து கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சுக்கிட்டு வந்தாரு. அவருக்கு தேவையானதே பல கோடி ரூபாயும் வரப்போற எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கணும் வாங்கணுன்றதுக்காக காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி தான் ஒரு பெரிய கட்சி தலைவரை காட்டிக்கிட்டு இப்ப மதுவை ஒழிக்க போறேன்னு தடி எடுத்துக்கிட்டு கிளம்புனாரு. மண்டையிலே 2 தட்டு தட்டி எது வேணாலும் என்கிட்ட கேளு, என்னதுக்கு போராட்டம் பண்ற, இந்த பிளாக் மெயிலாம் பண்ணினா அட்ரஸ் எல்லாம் பண்ணிடுவேன்னு மிரட்டினதுனால இப்ப மது ஒழிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு.
அது எப்படிப்பா 2 வருஷமா கூட்டணியில் இருந்தவர் அப்பெல்லாம் மது ஒழிப்புன்னு ஆரம்பிக்காம இப்ப என்ன திடீர்னு ஆரம்பிச்சாரு?
அதுதாமா அரசியலு.
தனக்கு ஒண்ணு தேவைன்னா அந்த கட்சி தலைவருக்கு எது மெயினான பிசினஸோ அதை எதிர்த்து போராடுவாங்க. அதை தடுத்து நிறுத்தணும்னு சொன்னா தான் அவங்க பயந்துகிட்டு வழிக்கு வருவாங்கன்னு குருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டாரு. ஆனா அவங்க திமுக கட்சி தலைவர் பயங்கரமான ஆளு. அவர் எத்தனை பேரை பார்த்திருப்பாரு. அவர் மிரட்டின மிரட்டுல பயந்து போய் மது ஒழிப்பு மாநாடு ஒழிக்கப்பட்டு விட்டது. இப்ப மது விற்கலாம், ஒன்னும் தப்பே கிடையாது. ஏன்னா மதுவை வித்தா, மதுவை தடை பண்ணா கள்ளச்சாராயம் உற்பத்தி ஆயிடுமா. கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் ரெண்டு சாராயமும் உயிரை குடிக்கக்கூடியதுதான். இது மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா தட்டி கேட்க வேண்டியது ஒரு தனி மனிதன் தட்டி கேட்க முடியாது, ஒரு அரசியல் கட்சி தான் தட்டி கேட்கணும். ஆனா அவங்க மக்களுக்காக போராடுறதா சொல்லி ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து 100 கோடி 200 கோடின்னு புடுங்கத்தான் பார்ப்பாங்களே தவிர இங்க எவனுமே மக்களுக்காக போராடுறது கிடையாது.
தம்பி, நமக்கு எதுக்குப்பா அரசியல்? அப்புறம் நம்மளுக்கு குண்டர் சட்டத்துல தூக்கி போட்டுருவாங்க. அது இருக்கட்டும், இந்த சைவ லட்டுன்னு சொன்னியே, அதுல ஒரே ஒரு கிலோ கொடுப்பா, வேற என்ன பண்றது?
அப்படி வாங்க, இங்க தைரியமா லட்டை வாங்கிட்டு போங்க, ஒன்னும் செத்து போயிட மாட்டீங்க. நல்லா சாப்பிடுங்க, மெதுவா கொலஸ்ட்ரால் ஏறும். ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா டாக்டர் போங்க, அவங்களும் சம்பாதிக்கணும் இல்லையா, அதுக்காகத்தானே இதெல்லாம் பண்றாங்க. அதை பண்ணிட்டு போங்க.
அது சரிப்பா, இந்த சிக்கன் லட்டு மட்டன் லட்டுலாம் சொன்னியே, அது எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல ஒரு கால் கால் கிலோ கொடுக்குறியாப்பா?
தாராளமா தரேன், இந்தாங்க வாங்கிட்டு போங்க. தம்பி, என்ன இது புதுசா கடை திறந்திருக்கிற மாதிரி தெரியுது? வாங்கண்ணே வாங்க. என்ன டாஸ்மாக்ல இருந்து வரீங்களா? வரும்போதே டான்ஸ் ஆடிக்கிட்டு வரீங்க, என்ன வேணும்? சிக்கன் 65 லட்டு இருக்குதாப்பா? சிக்கன் 65 லட்டு இருந்தா ஒரு 2 கிலோ கூட. ஸ்வீட்டு நம்ம டாஸ்மாக்ல ஓசி சாருக்கு வாங்கி கொடுக்கிற ஓசி குடி பொட்டலாம் அவனுக்கு. அவன் நல்ல லட்டுலாம் சாப்பிட மாட்டான், அவனுக்கு நான்வெஜ் லட்டு தான் வேணுமா. என்னவோ அவன் புதுசா கடை ஆரம்பிச்சு அவன் கடையில தான் நான்வெஜ் எல்லாம் கிடைக்குது நாங்க. சரி, என்ன நான் நான்வெஜ் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும்? பீஃப் லட்டு இருக்கு, அதாவது மாட்டுக்கறியில செஞ்ச லட்டு இருக்கு. இப்ப சம்சாலாம் வரலையா, பப்ஸ் எல்லாம் வரலையா, அதே மாதிரி மாட்டுக்கறியில செஞ்ச லட்டு, பன்னிக்கறியில செஞ்ச லட்டு, நண்டு கறியில செஞ்ச லட்டு, ஆமக்கறியில செஞ்ச லட்டு, எறாவில செஞ்ச லட்டு, பன்னிக்கறியில செஞ்ச லட்டு, எல்லா கறியில மனுஷனை தவிர மற்ற எல்லா கறியில செஞ்ச லட்டு இங்க கிடைக்கும். ஆமா, நேற்று வீடியோ பார்த்தேன். ஏதோ ஒரு அம்மா ஒரு லட்டு ஒன்று வாங்கிச்சான், பிரிச்சா அதுல குட்கா இருந்துச்சாம. ஆமா, வேணா சொல்லுங்க, நம்ம கஞ்சா லட்டே கொடுத்துருவோம். நாலு கஞ்சா உள்ள வச்சு லட்டை உருட்டி கொடுத்துருவோம், அவ்வளவுதான். பூந்தி ரெடியா இருக்கு, சொன்னீங்கன்னா உள்ள வச்சு அப்படியே கையில உருட்டி தூக்கி போட்டு கொடுத்துட வேண்டியதான். சாப்பிடுங்க. சரக்கே விற்கும் போது, டாஸ்மாக் சரக்கே விற்கும் போது, கஞ்சாவே கவர்மெண்டே விற்கும் போது நாங்க விற்க மாட்டோமா என்ன? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. எத்தனை கிலோ வேணும்? சரி, மாட்டுக்கறியில ஒரு 1/4 கிலோ. மாட்டுக்கறி லட்டுல ஒரு 1/4 கிலோ, பன்னிக்கறி லட்டுல ஒரு 1/4 கிலோ, எல்லா அசைவ லட்டுலையா ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ கறியை பார்சல் பண்ணி கொடு. இந்தாங்க லட்டு குடிங்க, போய் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ரொம்ப தேங்க்ஸுப்பா. அண்ணே காசு கொடுக்காம போறீங்க. இந்த ஜிபேல எடு, இந்த ஜிபேல போட்டோம், செக் பண்ணிக்கோ. தொடர்ந்து கடையை நடத்து, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நாங்க வந்துடுறோம். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க கிளம்புங்க. ஏ ஓடியா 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 ஓடியா. ஏ chicken laddu, mutton laddu, fish laddu, tortoise laddu, fig laddu, எல்லா லட்டு இருக்கு. ஓடியா ஓடியா ஓடியா, ஏ ஓடியா.
தி பிளாக் டைகர், கருப்பு புலி. என்ன பாத்தீங்களா? இப்ப உள்ள 2024இல் அரசியல் எதிரிகள், சொத்து தகராறு, மருத்துவ பெண்கள், டாக்டர்கள் கற்பழிக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா நம்மை நாமே பாதுகாத்துக்கணும். நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் நமது தமிழர் தற்காப்பு இயக்கம் ஒரு புது வகையான கருவியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஆன்லைன்ல டூப்ளிகேட் விற்கிறாங்க. எவர் சில்வர் குழாயை வச்சிருப்பாங்க, ஒரு அடி அடிச்சா உடைஞ்சிரும். ஆனா இப்ப நாங்க அறிமுகப்படுத்தக்கூடியது பிளாக் டைகர் எனப்படும் self defence automatic the strongest iron rod. தெளிவா தமிழ்ல சொல்றேன், உலகத்திலேயே மிக உறுதியான இரும்பு குழாயிலான பாதுகாப்பு கருவி ஆட்டோமேட்டிக். ஒரு பட்டனை தட்டுனா சர்ருன்னு வெளியே வரும்.
உங்க எதிராளி, அதாவது இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் கூலிப்படையினரால் கொல்லப்படுறாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் வீட்டுல திருடர்கள் புகுந்து கத்தி, அருவாள் இவற்றின் மூலம் கொள்ளையடிக்கிறாங்க. மருத்துவ பெண்கள், டாக்டர்கள், வசதியான பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. இதுல இருந்து அவங்க தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள ஒரு அருமையான ஒரு கருவி, ஆட்டோமேட்டிக் கருவி இப்ப வந்துள்ளது. ஆட்டோமேட்டிக் ஸ்டிக் அயன் ராடு, அதாவது தானியங்கி பாதுகாப்பு கருவியை நாங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறோம். மிக மிக உறுதியானது, எதையும் அடித்து நொறுக்கும் ஆற்றல் உடையது. இது 26 இன்ச்சு நீளம் உள்ளது, 65.5 சென்டிமீட்டர் நீளம் உள்ளது, 653 கிராம் உள்ளது, 26 இன்ச், 26 இன்ச் நீளம். இது உங்களிடம் இருந்தால் உங்கள் அனுமதியின்றி எவரும் உங்கள் அருகில் நெருங்க முடியாது. இது உங்களுக்கு வேணும்னா கீழ்கண்ட ஜிமெயிலுக்கு மெசேஜ் பண்ணுங்க, செய்தி அனுப்புங்க. JokerTV511@gmail.comக்கு செய்தி அனுப்புங்க. I want black tiger iron rod அப்படின்னு போடுங்க. எங்களுக்கு கருப்பு புலி பாதுகாப்பு கருவி வேண்டும் என்று தமிழில் அனுப்புங்க. JokerTV511@gmail.com அல்லது மாயாவி2015@gmail.com. இந்த ரெண்டு இதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இதனுடைய விலை விவரத்தை உங்களுக்கு சொல்லுவோம். விருப்பம் இருந்தால் உடனடியாக அதில் அனுப்பப்படும் QR கோடில் பணத்தை போட்டுவிட்டு உங்கள் முகவரியை அனுப்பினால் உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலமாக அனுப்புவோம். அது எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் வீடியோக்களை அனுப்புவோம். சண்டை பயிற்சி முறைகளையும் உங்களுக்கு அனுப்புவோம். இதை வைத்து உங்கள் கற்பையும் பணத்தையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்ள அன்புடன் இந்திய மக்களுக்காக, நம் தமிழ் மக்களுக்காக, நம் தமிழ் பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்காக இதை நாங்கள் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளோம். இந்த கருவியை வைத்து உங்கள் உயிரையும் பணத்தையும் கற்பையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.